என் கால்களுக்கு துத்தி பூவானு வரங்கடுக்கும் தங்க கருப்பு.
வா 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 வா.
ஏ வாராரு எங்க கருப்பு.
ரெடி. பாத்தியாரே போடுங்க மூணு குழவு. அப்படி இருக்கு. சரி. அத்தி பழம் பறித்து ராக்க ராக்க ஆகி அண்டமெல்லாம் சுத்தி வந்து
ஆஹா, வா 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 கருப்பா,
தென்காசி வீதியிலே திருவள்ளா விளையாடி ஐயா செண்பக பூ பறித்து சிவலிங்க பூசை செய்து ஓடோடி வாராளாம்.
வாயா வாயா
அந்த அடந்த மலை காத்திருக்கும் ராக்க ராக்க ஆகின்றனே. அந்த அடந்த மலை அடிவாரம் அங்கே ஆனந்தமாய் காவல் கொள்ளும். அடந்த மலை அடிவாரம் ஆனந்தமாய் காவல் கொள்ளும். என் ஜட்டி கருப்பா, நொண்டி கருப்பா, உட கருப்பா, மட கருப்பா, பிளாவடி கருப்பா, கொட்டை கருப்பா, சின்ன கருப்பா, பெரிய கருப்பா, அழகு கருப்பா, மாய கருப்பா, சுந்தர கருப்பா, வீர கருப்பா, சப்பானி கருப்பா, நொண்டி கருப்பா, அக்கினி கருப்பா, சந்தன கருப்பா, தேய் தேய் உன்னை அன்போடு அழைக்கிறோமே. ஓ ஆலயத்தை விட்டு வர வேணும் ஐயா.
வா வா வா
ஐயா கோண கொண்டக்காரா, குங்கும பொட்டழகா, வெள்ள நல்ல குதிரையிலே வீச்சருவா கைபிடித்து நீ விளையாடி வாரும் ஐயா.
வாயா வா. ஏய்
ஐயா உனக்கு தூக்கி வைக்கும் கால்களுக்கு ஏய் என் 18ஆம் படி கருப்பசாமி உனக்கு துத்தி பூ சல்லடமா. உனக்கு மாத்தி வைக்கும் கால்களுக்கு ஐயா உனக்கு 18ஆம் படி கருப்பசாமி உனக்கு மல்லிகை பூ சல்லடமா. ஐயா உன் அடங்காத எல்லை விட்டு என் ஆணழகா பெண்ணழகா அலங்கார சிலையழகா எங்க மாரியம்மா வாசலுக்கு மரலாட்டம் போட்டு வர வேணும் ஐயா. என் மலையாள பொன் கருப்பு அந்த மாரநாடு எல்லையிலே ஐயா மரலாட்டம் போட்டு நிக்கிறாரா. என் மங்காத கருப்பசாமி, என் சந்தன கருப்பசாமி, என் சங்கிலி கருப்பசாமி, என் சோன கருப்பு, என் சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, தேய் பட்ட கருப்பு, மகா கருப்பு.
ஏய்,
அப்படி ஐயாவை அழைக்கும் போது எப்படி ஆடி வர்றாரு தெரியுமா?
எப்படி வா சாமி?
அங்கே ஈட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம். அங்கே இங்கே இங்கே அங்கே அங்கே இங்கே இங்கே அங்கே அங்கே இங்கே அங்கே அங்கே
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஜினுந்தா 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 ஜினுந்தா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இங்கே அங்கே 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 இங்கே இங்கே அங்கே அங்கே இடி இது கருப்பசாமி தங்க காலசாமி.
ஏ கச்ச நல்ல இருக்க கட்டி கர்ரங்கச்ச மேல கட்டி.
கச்ச நல்ல இருக்க கட்டி கருங்கச்ச மேல கட்டி.
வா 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 வா. ஓ கச்ச நல்ல இருக்க கட்டி கர்ரங்கச்ச மேல கட்டி கச்சையும் தானு கட்டி கிளம்பி வாடா கருப்பசாமி.
ஏ அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமி. ஏ அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமி.
ஐயா வெள்ள நல்ல குதிரையிலே வீச்சருவா எதிக்கிட்டு.
நல்ல நல்ல குதிரையில வீச்சருவாகை பீடுத்து.
ஏ வெள்ள நல்ல குதிரையிலே வீச்சருவா கைபிடித்து வேட்டைக்கு வாராம் பாரு கோட்டை கருப்பசாமி.
ஏ அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமி.
அரிகரி அரிகரி.
ஏ அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமி.
ஐயா பச்சை நிற மேனியனா பவள நிற வாயலகே.
ஏ பச்சை நிறமணியனா பவள நிற வாயலகே.
ஓ பச்சை நிற மேனியனா பவள நிற வாயலகே பகல் வட்டம் போட்டுக்கிட்டு பக்குவமா ஆடி வாரா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமி. ஏ அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமி.
ஐயா சூறாவளி காத்து போலே சொல்லி வரான் தருவ வரான்.
சூறாவளி காத்து போல சொல்லி வரா கருப்பசாமி.
ஓ சூறாவளி காத்து போலே சொல்லி வரான் தருவ வரான் சுந்தர கருப்பசாமி சுழந்தாடி வரார் ஐயா.
ஏய் அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமி. ஏய் அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமி.
ஐயா சந்தனமா பொட்டுக்காரன் சபரிமலை காவக்காரன்.
சந்தனமா பொட்டுக்காரே சபரிமலை காவக்காரே.
ஓ சந்தனமா பொட்டுக்காரன் சபரிமலை காவக்காரன் செந்தூர பொட்டுக்காரன் சேவக்கொரி கப்பார் ஐயா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமி.
ஜினுந்தா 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 ஜினுந்தா.
ஏய் அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமி.
ஐயா மலைக்கு மலை அழகா மாமதுர கள்ளழகா.
மலைக்கு மலை அழகா மாமதுர கல்லழகா.
வா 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 வா. மலைக்கு மலை அழகா மாமதுர கள்ளழகா கள்ளழகர் மலையில் வாழும் கட்டழகா கருப்பசாமி.
ஐயா ஏய் அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமி.
அரிகரி அரிகரி.
ஏய் அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமி.
ஆ ஆடு போடு. ஐயா கோட நல்ல கொண்ட ஓட்டு கொத்த முத்து வல்லழகா.
ஏய் கோட நல்ல கொண்ட ஓட்டு கோத்தமுத்து பல்லழகே.
ஏ கோட நல்ல கொண்ட ஓட்டு கொத்த முத்து பல்லழகா. கோட நல்ல கொண்ட ஓட்டு கொத்த முத்து பல்லழகா கொடிய வட்டை ஆடி எல்லோ வாரார் ஐயா கருப்பசாமி.
ஏய் அங்கே இடி முழங்குது கருப்பசாமி கலசம் என்னது.
அரிகரி கோவிந்தா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
ஐயா வட்ட நல்ல பொட்டழகா வடிவான வடிவழகா.
பட்ட நல்ல பொட்டழகா வடிவான வடிவழகா.
ஏ வட்ட நல்ல பொட்டழகா வடிவான வடிவழகா வரம் கொடுக்க இந்த நேரம் வல்ல நாடு கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
அரிகரி கோவிந்தா, அரிகரி கோவிந்தா, அரிகரி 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 கோவிந்தா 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 கோவிந்தா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
ஐயா செந்தூர பொட்டழகா சிங்கார பட்டுக்காரா.
செந்தூர பொட்டழகா சிங்கார பட்டுக்காரா.
ஏ செந்தூரமா பொட்டுக்காரா சிங்கார பட்டுக்காரா வாராரு இந்த நேரம் வளவு கொண்டதானும் போட்டு.
ஏய் அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
அரிகரி கோவிந்தா. இங்கிட்டு திரும்பியா, இங்கிட்டு வாயா வாயா, அங்கிட்டு வாயா.
ஏய் அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
ஐயா மண்டியிடும் கால்களுக்கு மாதுளம்பூ சல்லடமா,
ஆட்களுக்கு மதளம்பூ சல்லடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்தி பூவா சல்லடமா,
ஏய் தூக்கி வைக்கேன் கால்களுக்கு துத்தி பூவான் சல்லடமா.
நெருக்கி வைக்கும் கால்களுக்கு எரிக்கலம்பூ சல்லடமா,
ஏய் எடுத்து வைக்கேன் கால்களுக்கு எருக்களம்பூ சல்லடமா.
ஏ குத்த வைக்கும் கால்களுக்கு குறிஞ்சி பூ சல்லடமா.
குத்த வைக்கேன் கால்களுக்கு குறிஞ்சி பூ சல்லடமா.
ஏ வாராரு ஓடி வாராரு எங்க கருப்பு ஐயா வரம் கொடுக்கும் தங்க கருப்பு.
ஏய் வாராரு எங்க கருப்பு, இங்கே வரங்கடுக்கும் தங்க கருப்பு.
வா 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 வா.
ஏய் வாராரு எங்க கருப்பு, இங்கே வரங்கொடுக்கும் தங்க கருப்பு.
ஏன் சின்ன கருப்பா பெரிய கருப்பா அழகு கருப்பா மாய கருப்பா சண்டி கருப்பா நொண்டி கருப்பா உட கருப்பா பிளாவடி கருப்பா சின்ன கருப்பா கோட்டை கருப்பா அந்தி கருப்பா சந்தி கருப்பா சந்தன கருப்பா வீர கருப்பா முத்து கருப்பா ஜப்பானி கருப்பா நொண்டி கருப்பா. டேய், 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 டேய். வாராரு ஓடி வாராரு எங்க கருப்பு ஐயா வரம் கொடுக்கு தங்க கருப்பு.
அழகா வாராரு அழகு இங்கே வரங்கொடுக்க தங்க கருப்பு. ஏய் வாராரு எங்க கருப்பு, இங்கே வரங்கொடுக்க தங்க கருப்பு.
ஆ
ஏய் வாராரு அழகா வாராரு எங்க கருப்பு, இங்க வரம் கொடுக்க தங்க கருப்பு.
ஐயா முத்தான ஓடியாப்பா. அரிகரி அரிகரி அரிகரி. ஐயா சேதுபதி நாடு சிவகங்க நாடு நார பரகாத 48 மலையாண்ட நீ பிறந்த அந்த ராமநாடு ரஸ்தாவா. சுலகு பரகாது கருப்பையா நீ பிறந்த அந்த 98 மலையாண்ட அழகு கீநாடு ரஸ்தாவா.
ஐயா சந்தன பொட்டுக்காரா சபரிமலை காவக்காரா,
ஏ சந்தன பொட்டிக்காரா சபரிமலை காவக்காரா.
ஏ சந்தனமா பொட்டுக்காரா சபரிமலை காவக்காரா, சக்தி உள்ள கருப்பசாமி, சக்தி உள்ள கருப்பசாமி சன்னதியை விட்டு வாரா மாறாரு.
ஓயா ஓயா வாராரு அழகா வாராரு அழகா வாராரு எங்க கருப்பு, என் வரகொருக்கு தங்க கருப்பு.
ஓடியா ஹரிகரி கோவிந்தா.
ஏய் வாராரு எங்க கருப்பு, என் வரகொருக்கு தங்க கருப்பு.
ஐயா மாறாரு எங்க கருப்பு, அவர் வரங்கெடுக்கும் தங்க கருப்பு.
ஐயா வாராரு எங்க கருப்பு, என் வரகொருக்கு தங்க கருப்பு.
வாயா வாயா வாயா. ஏ கோட்டை கருப்பசாமி குணமுள்ள குறிசாமி,
ஏ கோட்டை கருப்பசாமி குணமுள்ள குளிச்சாமி.
ஏ சங்கையா முத்தையசாமி சாலக்கடை முனியாண்டி, கட்டான கட்டழகே கட்டான கட்டழகே கை கொடுக்க வாராரையா.
ஏ வாராரு அழகா வாராரு எங்க கருப்பு.
ஓடியா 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 ஓடியா.
ஏய் வர கொடுக்க தங்க கருப்பு. ஏய் வாராரு எங்க கருப்பு, ஏ வர கொடுக்க தங்க கருப்பு.
ஐயா ஆ ஐயா பட்டி பெருக வேணும் பால்பான பொங்க வேணும்.
ஏ பத்தி பேருக்கு வேணும் பால் பானை பொங்க வேணும்.
ஏ பட்டி பெருக வேணும் பால்பான பொங்க வேணும், முட்டி பெருக வேணும் மோர்பான பொங்க வேணும்.
வாராரு அழகா வாராரு எங்க கருப்பு, ஏ வர கொடுக்க அழகா வர கொடுக்க தங்க கருப்பு. ஏ வாராரு எங்க கருப்பு, ஏ வர கொடுக்க தங்க கருப்பு.
ஐயா சீமை செழிக்க வேணும் செல்ல மழை பொழிய வேணும்,
ஏ சீமா செழிக்க வேணும் செல்ல மழை பொழிய வேணும்.
நாடு செழிக்க வேணும் நல்ல மழை பொழிய வேணும்,
ஏ நாடு செழிக்க வேணும் நல்ல மழை பொழிய வேணும்.
சீமை செழிக்க வேணும் செல்ல மழை பொழிய வேணும்,
சீமா செழிக்க வேணும் செல்ல மழை பொழிய வேணும்.
ஊரு செழிக்க வேணும் ஊரு மக்கள் வாழ வேணும்.
ஊரு செழிக்க வேணும் ஊரு மக்கள் வாழ வேணும்.
மீனாட்சி நகரிலே மக்கள் எல்லாம் எல்லோரும்,
மீனாட்சி நகரிலே மக்கள் எல்லாம் எல்லோரும்,
மீனாட்சி நகருக்குள்ளே மக்கள் எல்லாம் எல்லோரும்
மீனாட்சி நகரிலே மக்கள் எல்லாம் எல்லோரும்
பல்லாண்டு வாழ வேணும் பக்கத்துணை இருக்க வேணும்.
பல்லாண்டு வாழ வேணும் பக்கத்துணை இருக்க வேணும்.
நீ பல்லாண்டு வாழ வேணும் பக்கத்துணை இருக்க வேணும்.
பல்லாண்டு வாழ வேணும் பக்கத்துணை இருக்க வேணும்.
வந்தாரையா கருப்பு வந்தாரையா, அந்த வளர்ந்த மலையை விட்டு வந்தாரையா.
ஏய் வந்தாரையா கருப்பு வந்தாரையா, இந்த வளர்த்த மலையை விட்டு வந்தாரையா.
வந்தாரையா கருப்பு வந்தாரையா, வளர்ந்த மலையை விட்டு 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 வந்தாரையா.
ஹரிஹரி ஹரிஹரி.
வாங்க மகளிர் அணி பூரா முன்னாடி வந்துருங்க. நீங்கள் இந்த விழாவை ரொம்ப சிறப்பாக நடத்தி கொடுத்ததுக்கு சமயபுரம் கோயில் நிர்வாக சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு அருமையாக மேலே வாசித்தவருக்கு முதல் எல்லாரும் ஒரு கை தட்டுங்கப்பா. 2 மணி நேரம் விடாமல் அடிச்சிருக்காரு. மாரியத்தா நல்ல அருளை கொடுக்கணும். அவருக்கு தாப்பா கொடுக்கணும். பாடகர் கூட 3 பேரும் மாற்றி மாற்றி பாடினோம். ஆனால் ஒரே மேலக்காரர் அடித்தார் பார்த்தீங்களா? கை தட்டுங்கப்பா. அடுத்து பாட்டு பாடினவங்க 3 பேருக்குமே பொன்னாடை பொறுத்துக்கிறோம். என்ன பேர்? சாந்தகுமார். அபிராமம் சாந்தகுமார். முன்னாடி வாங்கண்ணே, கை தட்டுங்கப்பா. செந்தமிழ் ராமரா? செங்கப்படை ராமர் அருமையா சிறப்பாக பாடினார். அவருக்கு ஒரு ஜோரா அவர் கை தட்டுங்க. குதிச்சு குதிச்சு பாடினாரப்பா. அக்கா அக்கா வாங்க, முன்னாடி வாங்க. அக்கா பேரு இருக்கங்குடி லதா. அவங்களும் அருமையாக பாடினாங்க. ஆத்தா பூரா எந்திரிச்சு வந்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஜோரா கை தட்டிருங்க. அடுத்து மகளிர் அணி தலைவி வாங்க. ஆமாம்,
இல்லை, சமயபுரம் மாரியம்மா அது மகளிர் அணி வருஷம் வருஷம் சிறப்பாக பண்ணீங்க. இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டீங்க. எல்லாம் யூனிஃபார்மாக ட்ரெஸ்ஸு போட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன கொஞ்சம் எல்லாரும் சேர்ந்து கண்ட்ரோலாக ஆடுனீங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லாரும் சேர்ந்து நிகழ்ச்சி பார்க்கலாம், வைக்கலாம். சாமி எல்லாத்துக்கும் வரும். நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். நம்ம சாமி சமயபுரத்தா சாந்த சுரூபமான சாமி, ஆக்ரோஷமான சாமி இல்லை. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு இருந்து பொறுமையாக எல்லாரும் என்ஜாய் பண்ணுவோம். யாராவது ஒரு ஆள் எல்லாரும் முன்னாடி வாங்களேன். அது நீங்களே பேசி யாராவது ஒரு ஆள் முன்னாடி வாங்க. வயசில் மூத்தாள் யாராவது ஒரு ஆள் வாங்க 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 வாங்க.
இன்னைக்கு இந்த மகளிர் அணி தான் இன்னைக்கு அன்னதானம் ஏற்பாடு, இன்னைக்கு நிகழ்ச்சி ஏற்பாடு, எல்லா ஏற்பாடும் இன்னைக்கு அவங்க தான். அவங்களுக்கு ஒரு ஜோரா ஒரு கைத்தட்டி அவங்களுக்கு ஒரு பொன்னாடை போர்த்திடுவோம்.
இந்த வருஷம் மாதிரியே எல்லா வருஷமும் இன்னும் சிறப்பாக இருக்கணும்னு நம்ம மாரியத்தா வேண்டிக்கிடுவோம். எப்போ திருவிழா வருது, எப்போ திருவிழா வருதுன்னு நம்ம கோயிலை வந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி எல்லாருமே சந்தோஷம். உங்கள் முகத்துல எல்லாம் தெரியுது ரொம்ப சந்தோஷம். இன்னும் அடுத்தடுத்து இருக்குது, நீ நாளைக்கு இருக்குது, நாளை கழிச்சு இருக்குது, டெய்லி நிகழ்ச்சி தான். எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. அப்புறம் வந்து இந்த சின்ன பிள்ளையெல்லாம் வந்து டான்ஸ் ஆடக்கூடாது. தயவு செஞ்சு எங்களுக்கு விழாவுக்கு வந்து
மணிமந்திர சேகரியே தாய் உமையானவளே ஆஸ்தான மாரியம்மா எட்டு திக்கும் கட்டி அரசாட்சி செய்பவளே அடி ஏழை குடி காப்பவளே எம்பெருமான் தங்கையிலே அஞ்சு சடையழகி அலங்கார சிலையழகி என் சந்தன பொட்டுக்காரி சத்தியுள்ள மாரியம்மா ஆயிரங்கண் கொண்டவளே அலங்கார சிலையழகி இவ அக்கினி சட்டிக்காரி அரும்பு நல்ல பல்லுக்காரி வார்ப்பு சிலையழகி வைரமணி சொல்லழகி ஏ சக்தி உள்ள சமயபுரம் மாரியம்மனுக்கு போடுங்கம்மா தாய்மாரே உங்க பொன்னான ஒரு குலவே.
அம்மா மாறி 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 அம்மா மாறி
ஆட கொடியிலடி உன் ஆபரண பெட்டியிலே சேல கொடியில் அம்மா உன் செல்ல நகை பொட்டியிலே பட்டு கொடியில் அம்மா உன் பாவாடதாவணியும் ஆத்தா செம்பு சருகைகளும் சிலு சிலுக்கும் தாவணியும் அஞ்சன மையழகும் ஆயிரம் கண்ணழகும் ஆத்தா உருமைக்க வாழ்பவளே உலகாளு நாயகியே ஏழை குடி காப்பவளே எம்பெருமான் தங்கையிலே எங்க நாவில் குடியிருந்து நல்லோசை தந்தவளே எங்க வாக்கில் குடியிருந்து வரம் கொடுக்க வேணும் அம்மா என்னாலும் போல என் மக்க பல்லாண்டு வாழ வேண்டும் என்று நீ மனதார வாழ்த்தி போடுங்கம்மா தாய்மாரே உங்க பொன்னான மறுகுலவே.
அம்மா மாறி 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 அம்மா மாறி
மஞ்சளுனா மஞ்ச மலையாளத்து கொச்சி மஞ்ச நாளி நறுக்கு மஞ்ச நன்னாரி வச்ச மஞ்ச ஆயர்பாடி கண்ணனுமே அனுப்பிவிட்ட மஞ்சளது அந்த வைகுந்த வாசனுமே வழங்கி விட்ட மஞ்சளது அரைச்சி எடுப்பாளா அஞ்சு வகை கிண்ணியிலே என் தாயி ஈஸ்வரி மாரியம்மா தேய்ச்சு குளிப்பாளா இந்த திருவெல்லாம் பூ மணக்க உரசி குளிப்பாளா உலகமெல்லாம் பூ மணக்க என் தாய் மாரியம்மா வச்சு குளிப்பாளா வைகை வடகரையும் தத்தளிக்க ஆத்தா ஆயிரங்கண் கொண்டிருக்கும் அலங்கால சந்தன மாறி பொன்மாரி பூமாரி சின்ன மாறி வரிய மாறி அழகு மாறி முத்து மாறி தங்க மாறி இந்த தரணி எல்லாம் ஆள்பவளே ஏன் சமயபுரத்து மாரியம்மா பேரை சொல்லி போடுங்கம்மா தாய்மாரே உங்க பொன்னான முக்குலவே.
அம்மா மாறி அம்மா மாறி அம்மா மாறி அம்மா மாறி அம்மா மாறி அம்மா மாறி அம்மா மாறி.
அல்ல 3 குலவை போட்டுருங்கம்மா, 3 குலவை போடுங்க. அற்புதமான இந்த நிகழ்ச்சியை வாய்ப்பு வழங்கிய எல்லாம் வல்ல பக்தகோடி ஆன்மீக மையன்பர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் அன்பாளர்கள் அனைவருக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எங்களது இசை பயணத்தை நிறைவு செய்கிறோம். நன்றி நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.